பெங்களூருக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன பிரச்சனை? கன்னடியர்கள் ஒரு சட்டம் போடுறாங்க. இப்ப சமீபத்துல ஒரு பில் பாஸ் பண்ணியிருக்காங்க. அதுல ஸ்கில்டு நான் ஸ்கில்டுன்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமா எண்பது சதவீதம் வந்து கன்னடியர்களுக்கு மட்டுமே கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி ஒண்ணு வந்திருக்கு. இது சுத்தி சுத்தி பார்த்தா தமிழர்கள் மட்டும் அல்லாம அங்க நிறைய மொழி பேசுறவங்க இருக்காங்க, நிறைய பேர் அங்க வசிக்கிறாங்க. அவங்களெல்லாம் வந்து குறி வச்சு ஏதோ அஹ், மறைமுகமா தாக்குற மாதிரி இருக்கு. இதுக்குள்ள ஏதாவது ஒரு அரசியல் இருக்கிறதா? தமிழ்ல பேசினாவே வந்து போட்டு அடிச்சாங்க, ஆஹ் நீ கன்னடம் பேசுன்னு சொல்லி மக்களை துன்புறுத்துனாங்களே. இப்ப சினிமா இருக்கிறவங்களுக்கு எல்லாம் படமே ரிலீஸ் ஆகக்கூடாதுங்கிற பிரச்சனையெல்லாம் வந்தது.
இல்லை, நீங்கள் பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை சில பிரச்சனைகள் வந்ததுமா.
ஆ.
ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், ஏஜிஎஸ் ஆஃபீஸில் கடந்த ஒரு இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டுல தான் வேலைக்கு எடுத்திருக்காங்க. தமிழ் தெரிஞ்சவங்க வெறும் ஏழு பேர் மட்டும் தான் வந்திருக்காங்க. அதுவும் தென்னிந்தியர்கள். அதில் தமிழ் தெரிஞ்சவங்க ரெண்டு பேர் தான். தென்னிந்தியர்கள்னா கேரளைட்டும் இருக்காங்க, கர்நாடகாவை சேர்ந்தவங்க இருக்கிறாங்க, ஆந்திரா சேர்ந்தவங்களும் இருக்காங்க. ஆனால் தமிழ் தெரிஞ்சவங்க நாலு பேர் அஞ்சு பேர் தான் எடுக்கிறாங்க. அந்த நோக்கமே பாழாகி விடுகிறது. எப்படி பாழாகி விடுகிறதுனா,
வணக்கம் சார்.
வணக்கம்,
சார், நிறைய இடங்கள்ல பேசப்பட்டு கொண்டிருக்கிறது, ஆஹ் யாருக்குமே இந்த தகவல் புரியவில்லை. பெங்களூருக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன பிரச்சனை? கன்னடியர்கள் ஒரு சட்டம் போடுறாங்க. இப்ப சமீபத்துல ஒரு பில் பாஸ் பண்ணியிருக்காங்க. அதுல ஸ்கில்டு நான் ஸ்கில்டுன்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமா எண்பது சதவீதம் வந்து கன்னடியர்களுக்கு மட்டுமே கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி ஒண்ணு வந்திருக்கு. இது சுத்தி சுத்தி பார்த்தா தமிழர்கள் மட்டும் அல்லாம அங்க நிறைய மொழி பேசுறவங்க இருக்காங்க, நிறைய பேர் அங்க வசிக்கிறாங்க. அவங்களெல்லாம் வந்து குறி வச்சு ஏதோ அஹ், மறைமுகமா தாக்குற மாதிரி இருக்கு. இதுக்குள்ள ஏதாவது ஒரு அரசியல் இருக்கிறதா?
இதில் ரகசியம்லாம் எதுவுமே கிடையாதும்மா.
ம்.
இது ஒரு தவறான புரிதல்.
ம்.
க சித்தராமையா தலைமையில் இருக்கிற காங்கிரஸ் அரசாங்கம் அவங்க கேபினட்டில் ஒரு முடிவு எடுக்கிறார்கள்.
சரி.
என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னா, குரூப் சி, அதாவது கிளரிக்கல் கேடர் அந்த பதவிகளுக்கும், குரூப் டி என்று சொல்கிற நான்காம் நிலை ஊழியர்கள், எடுபடி வேலை செய்கிறவங்க, அலுவலக உதவியாளர்கள், இந்த வேலைக்கு கம்பெனிகளில் வேலை எடுக்கிற பொழுது நல்லா கவனிங்க. அதாவது ஜிக் ஒர்க்கர்ஸ் என்று சொல்லப்படுகிற அணி திரட்டப்படாத டீ கடையில் வேலை செய்கிறவங்க அல்லது மார்க்கெட்டில் வேலை செய்கிறவங்க, மூட்டை தூக்குறவங்களுக்கு அவர் பேசலை, நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம். கண்டிப்பா. ம்.
அவர் யாருக்காக பேசுகிறாருன்னா, இனி கர்நாடகாவில் தொழிற்சாலைகள் தொடங்குகிற பொழுது அங்கே இருக்கிற வேலைகள், எக்ஸிக்யூட்டிவ் என்பது ஹையர் லெவல், புரியுதுங்களா உங்களுக்கு? அந்த எக்ஸிக்யூட்டிவ் வேலையை பற்றி அவர் சொல்லலை. ஆனால் மூன்றாம் நிலை நான்காம் நிலை ஊழியர்கள், சி அண்ட் டி ஊழியர்கள், அந்த வேலைக்கு மட்டும் கன்னடியர்கள் எண்பது சதவீதம் இருக்க வேண்டும் என்று ஒரு அறிவிப்பை செய்தார்.
ஆனா தமிழர்களும் இருக்கலாம்.
தமிழர்களும் தமிழர்களை விட இப்போ வந்து கர்நா க கர்நாடகத்தில் அதிகமாக இருப்பது யாருன்னா வட இந்தியர்கள், North Indian.
இருக்கலாம். வட நார்த் இந்தியன் பீப்புள்ஸ். ஆ.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு புள்ளி வரும், தமிழ்நாட்டில் எத்தனை லட்சம் பேர் இருப்பாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு?
ம்.
அறுபத்தி ஏழு லட்சம் பேர்.
நார்த் இந்தியனா சார்?
ஆமாம், நார்த் இந்தியன் இல்லை, க ஆஹ வட இந்தியாவை சேர்ந்தவர்கள், வடகிழக்கு மாநிலத்தை சேர்ந்தவர்கள், இன்னும் சொல்லப்போனால் அண்டை நாடான நேபாளம், பங்களாதேஷை சேர்ந்தவர்கள் தமிழ்நாட்டில் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
கன்னடி. ஓகே. கண்டிப்பா.
அதனால் இது தமிழர்களுக்கு எதிராக எடுத்துக்கப்பட்ட முடிவல்ல.
ம்.
ஏற்கனவே குஜராத்தில் எண்பது பர்சன்ட் அந்த மண்ணில் பிறந்தவர்களுக்கே வேலைவாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று சட்டம் இருக்கிறது. ஹரியானாவில் தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் கொடுக்க வேண்டும் என்று சட்டம் இருக்கிறது.
ம்.
இந்த ஹரியானா சட்டத்தை உச்சநீதிமன்றம் இப்பொழுது தடை செய்திருக்கிறது. புரியுதுங்களா? அதனால் இதில் மண்ணின் மைந்தர் என்ற கேள்வியே எழவில்லை.
ம்.
இது அங்கே புதியதாக தொடங்கப்படுகிற தொழிற்சாலைகளுக்கு வேலைக்கு ஆட்களை எடுக்கிற பொழுது எக்ஸிக்யூட்டிவ் தவிர, மிகப்பெரிய உயர்ந்த பதவிகள் தவிர மற்ற பதவிகளுக்கு கன்னடியர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
பொசிஷன். ஆ.
அவ்வளோதான். பஞ்சாபில் எழுபத்தஞ்சு சதவீதம் இருக்கிறது, அதே மாதிரி இங்கே கொண்டு வந்தாங்க.
ம்.
அதனால் இது தமிழர்களுக்கு எதிரானது அல்ல. அங்கே தமிழர்களும் கன்னடியர்களும் ஒன்றுபட்டு இருக்கிறார்கள். அவர்களுள்ள நாம பிரச்சனையை உருவாக்கக்கூடாது.
இல்ல, நடுவுல நிறைய பிரச்சனை எல்லாம் வந்தது இல்ல சார். தமிழ்ல பேசினாவே வந்து போட்டு அடிச்சாங்க, ஆஹ் நீ கன்னடம் பேசுன்னு சொல்லி மக்களை துன்புறுத்துனாங்களே. இப்ப சினிமா இருக்கிறவங்களுக்கு எல்லாம் படமே ரிலீஸ் ஆகக்கூடாதுங்கிற பிரச்சனை எல்லாம் வந்தது.
இல்லை, நீங்கள் பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை சில பிரச்சனைகள் வந்ததுமா.
ஆ.
காவிரி பிரச்சனை, காவிரி தண்ணீரை எப்படி பகிர்ந்து கொள்வது, ஷேரிங்கில் ரெண்டு இருக்குது.
ம்.
எக்ஸஸ் ஷேரிங்னு ஒன்று இருக்குது. அதிகமாக தண்ணீர் வரும்போது அவங்களே திறந்து விட்டாங்க.
ம். இப்போ. ம்.
டிஸ்ட்ரஸ்ட்னு ஷேரிங்னு ஒன்று இருக்குது. அதாவது தண்ணீர் குறைவாக இருக்கிற பொழுது, மழை பெய்யாத பொழுது கர்நாடகாவும் தமிழ்நாடு எப்படி காவிரி நீரை பிரித்து கொள்வது என்பது. அதில் பிரச்சனை வருகிற பொழுது அது கன்னடியர்கள் பிரச்சனை. நீங்கள் பார்த்தீங்கன்னா காவேரி அது வந்து ஒரு தேசிய ஒருமைப்பாட்டுக்கு உதாரணமாக சொல்லலாம். காவேரிக்கு வர்ற தண்ணி கர்நாடகா கொடகு மலையிலேருந்து பெஞ்சு வருது. இப்போ வயநாடு கேள்விப்பட்டீங்களா, அங்கேருந்து வருது.
ம்.
அந்த பகுதியிலிருந்தும் காவேரிக்கு தண்ணீர் வந்து அது மறுபடியும் இது கர்நாடகா போய் கர்நாடகாவிலேருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து தான் தண்ணீர் வருது.
ம்.
அதனால் வந்து இது தமிழர்களுக்கும் கர்ந கன்னடியர்களுக்கான பிரச்சனை, அதை பார்க்கக்கூடாது.
சரி.
ஒவ்வொரு மாநிலமும், இப்போ நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன்னா, தமிழ்நாட்டில் புதியதாக வந்த தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு ஆணை பிறப்பித்திருக்கிறார்கள். என்ன ஆணைனா, இதற்கு முன்பு மின்சார வாரியத்தில் என்ஜினியர்ஸ், அசிஸ்டன்ட் என்ஜினியர்ஸ்க்கு வேலை எடுக்கிற பொழுது தமிழ் தெரியாதவர்களை எடுத்திருக்கிறார்கள்.
ம். ம்.
ஏன் அவங்க வந்து தெலுங்கு பேசுகிறவங்களா இருந்தாங்க, மராட்டி பேசுகிறவங்களா இருந்தாங்க. பதினெட்டு பேரை என்ஜினியர்ஸ்க்கு வேலை எடுத்தாங்க. இப்போ தமிழ்நாடு அரசாங்கம் என்ன சொல்லிட்டாங்க, இனிமேல் தமிழ்நாட்டில் யாருக்கு வேலை என்றாலும் அரசு வேலை, நான் சொல்கிறது அரசு வேலைக்கு தமிழ் தெரிந்திருக்க வேண்டும். தமிழில் முதல் பேப்பராக திருத்தணும், அதில் பாஸ் பண்ணியிருந்தால் தான் அடுத்த ப தே தேர்வுகளில் விடை சரிபார்க்கப்படும்னே சொல்லிட்டாங்க.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
அப்போ இதுக்கு என்னென்ன அர்த்தம்?
சார், அவங்க தமிழ் தெரிஞ்சிருக்கணும் தானே சொல்லியிருக்காங்க, தமிழர்களுக்கு மட்டும் சொல்லல.
ஆ அதே மாதிரி இல்லை இல்லை இதில் என்னென்னா, நான் ரொம்ப புத்தாலித்தனமாக தமிழ்நாடு அரசாங்கம் சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறத பாராட்டணும்.
ஆ.
தமிழ் தெரிந்திருக்க வேண்டும்.
கண்டிப்பா. ம்.
நீங்கள் இப்போ எனக்கு ஒரு அனுபவம் இருக்குது. நான் அடிப்படையில் மத்திய அரசு ஊழியர்.
சரி.
நான் வந்து ஏஜி அலுவலர் ஊழியர் சங்கத்தோட தலைவராக இருக்கேன். மத்திய அரசு ஊழியர் சங்கத்தினுடைய செயல் தலைவராக இருக்கேன். எங்களுக்கு ஒரு அனுபவம் இருக்கிறது. இப்போ மத்திய அரசு அலுவலகங்கள், போ தபால் office, railway, A G S office, income tax, இங்கெல்லாம் வேலைக்கு ஆட்கள் எடுக்கிறாங்க.
ம்.
இங்கே வேலைக்கு எடுக்கிற ஆட்கள்லாம் யாருன்னா இந்தி பேசுபவர்கள் மட்டுமே.
என்கிட்ட வந்து லிஸ்ட்டே என்னால் கொடுக்க முடியும். அதாவது எத்தனை பேர் வேலைக்கு வந்திருக்காங்க அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், இந்தி தெரிஞ்சவங்க தான், இந்திக்காரவர்கள் இந்தி தெரிந்தவர்கள்
சார், ஹிந்தி தெரிஞ்சவங்க தானே, ஹிந்திக்காரங்களை எடுக்கல, ஹிந்தி தெரிஞ்ச சென்ட்ரல் கவர்மெண்ட்னால சென்ட்ரல் எல்லார்கிட்டயும் பேசணுங்கிறதுக்காக கூட இருக்கலாம்.
இல்லை, அது தவறு. அதாவது என்னன்னா, தமிழ்நாட்டில் ஆவணங்கள் எதில் இருக்கிறது? ஃபைல்ஸ் என்று சொல்லுவோம் இல்லையா, கோப்புகள், அது எதில் இருக்குது? ஆங்கிலத்தில் இருக்கிறது அல்லது தமிழில் இருக்கிறது. இந்த படி இங்கே வேலைக்கு வர்றவங்க, ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், ஏஜிஎஸ் ஆஃபீஸில் கடந்த ஒரு இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டுல தான் வேலைக்கு எடுத்திருக்காங்க. தமிழ் தெரிஞ்சவங்க வெறும் ஏழு பேர் மட்டும்தான் வந்திருக்காங்க. அதுவும் தென்னிந்தியர்கள். அதில் தமிழ் தெரிஞ்சவங்க ரெண்டு பேர் தான். தென்னிந்தியர்கள்னால் கேரளைட்டும் இருக்காங்க, கர்நாடகாவை சேர்ந்தவங்க இருக்கிறாங்க, ஆந்திரா சேர்ந்தவங்களும் இருக்காங்க. ஆனால் தமிழ் தெரிஞ்சவங்க நாலு பேர் அஞ்சு பேர் தான் எடுக்கிறாங்க. அந்த நோக்கமே பாழாகி விடுகிறது. எப்படி பாழாகி விடுகிறதுனா, தமிழ்நாட்டிலே அலுவலகம், அலுவல் மொழி என்ன? ஆங்கிலம், தமிழ். கோப்புகள் எந்த மொழியில் இருக்குது? ஆங்கிலம், தமிழில் இருக்குது. இப்போ ஏஜிஎஸ் ஆஃபீஸுக்கு ஒருத்தர் ஆடிட்டராக வர்றார், அல்லது அசிஸ்டன்ட் ஆடிட் ஆஃபீஸர், அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸர்னு வேலைக்கு வர்றாங்க. அவங்களாம் டைரெக்டாக ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் ஒரு பரீட்சை எழுதுறாங்க, எழுதி வந்துடுறாங்க. ஆனால் அங்கே வந்துட்டு அவங்களால வேலை செய்ய முடியல. ஒரு பிரச்சனை, அடிப்படை பிரச்சனை என்ன இருக்குன்னா, அவர்கள் குடும்பத்தை விட்டு பிரிந்து இங்கே இருக்க வேண்டியிருக்கு. வடகிழக்கு மாநிலத்திலேருந்து இங்கே வந்து நான் எத்தனை ஆயிரம் கிலோமீட்டர் தாண்டி வந்திருக்காங்க ஒன்று. அடுத்தது, எல்லா கோப்புகளும் ஆங்கிலத்திலும் தமிழும் இருக்கிறது. இவர்களால் படிக்க முடியல. இந்தியை தவிர எந்த மொழியும் தெரியவில்லை. அதை விட இன்னொரு இது என்னென்னா, தமிழ்நாட்டில் பிறந்து நீங்கள் ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷனுடைய தேர்வு எழுதணும்னா உங்களுக்கு தமிழில் தேர்வு கிடையாது. ஆனால் வடநாட்டுக்காரர்களுக்கு இந்தியில் தேர்வு உண்டு. அப்போ அதில் ஒரு பெரிய ஓர வஞ்சனை. அப்புறம் நோக்கமும் நிறைவேறாது. வந்துட்டு அவங்க உட்காந்தா இருக்க முடியும். இப்போ நான் இப்போ சொல்கிறேன்னா, நான் ஏஜிஎஸ் ஆஃபீஸில் ஆடிட் ஆஃபீஸராக இருந்தவங்க அங்கே இன்றைக்கி ஏஏஓ அசிஸ்டன்ட் ஆடிட் ஆஃபீஸர் வேலைக்கு வந்திருக்காங்க. அவங்கள வந்து தூக்கி வந்து நான் ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு போய் ஆடிட் பண்ணிட்டு வாங்கன்னு போடுறேன். அவர் இப்போ போகிறாரு, திருநெ திருநெல்வேலிக்கு போகிறாருன்னு வச்சுங்க. அவரால் அங்கே போய் என்ன பண்ண முடியும்?
ஒண்ணும் பண்ண முடியாது.
உட்காந்துருந்துட்டு சாப்பிட்டுட்டு அவங்க ஏதாவது எழுதி கொடுத்தாங்கன்னா, அவங்க இங்கிலீஷில் எழுதி கொடுத்தா அதை இவருக்கு புரிஞ்ச ஹிந்தியில் எழுதிட்டு வர்றாரு. அப்போ நோக்கமே நிறைவேறலை. அதனால் நாங்களே என்ன சொல்கிறோன்னா, எல்லா மாநிலங்களிலும் அந்தந்த மாநில அளவில் தான் வேலைக்கு ஆட்களை எடுக்க வேண்டும். அப்படி வேலைக்கு ஆட்களை எடுக்கிற பொழுது இந்த regional language is a must. அந்த ரீஜனல் லாங்குவேஜ் தெரிந்திருக்க வேண்டும். இதுக்கு முன்னாடி அப்படிதான் வேலைக்கு ஆட்கள் எடுத்துக்கொண்டிருந்தார்கள். இப்போ பாஜக ஆட்சியில் வந்த பிறகுதான் இப்பொழுது இந்தி பேசுபவர்களையும் திணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்திக்காரர்களையும் இந்தி பேசுபவர்களையும்.
சோ இதுக்குள்ளேயும் பிஜேபியோட பங்கு இருக்கு.
பங்கு இருக்கு, நிச்சயமா பங்கு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் சில தவறு நடக்குது. நீங்கள் வந்து இப்போ நீட்டு தேர்வு தேர்வை பற்றி பல முறைகேடுகள் வந்திருக்கு இல்லைங்களா, ரிப்போர்ட் ஆகிருக்கு. ஆனால் நாங்கள் இதை வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம், கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. என்னென்னா, இந்த இந்தி பேசுகிற மாநிலங்களில் டியூஷன் சென்டர் தெருவுக்கு தெரு வச்சிருக்கிறான். அதில் கோம்போ ஆஃபர்னு ஒன்று கொடுக்குறான். என்ன கோம்போ ஆஃபர்னா, வெறும் ட்ரைனிங் கொடுத்து பரீட்சை எழுதி பாஸ் பண்ணுறது ஒரு ஒன்று, வேலையோடு சேர்த்து கொடுக்குறதுனா கோம்போ ஆஃபர்.
இருபது லட்சம் முப்பது லட்சம், அசிஸ்டன்ட் ஆடிட் ஆஃபீஸருங்கிற ஒரு வேலைக்கு எண்பது லட்சம், இப்படி லஞ்சம் கொடுத்து பரீட்சை எழுதி எப்படி நீட்டுக்கு வந்து கொஸ்டின் பேப்பரை முன்னாடி அவுட் பண்ணுறாங்களோ அதே மாதிரி ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷனுக்கும் அது எப்படி கண்டுபிடிச்சோங்கிறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
பண்ணிட்டாங்க. கண்டிப்பா சார்.
என்னென்னா, முன்னையெல்லாம் தேர்வு எழுதும்போது தப்பு நடக்குங்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்க.
ம்.
அதனால என்னடா, கண்ணோட கருவிழியை பதிவு செய்வது, கை ரேகையை பதிவு செய்வது, இது ரெண்டையும் பதிவு செஞ்சுட்டு தான் எக்ஸாம் எழுத விடுறாங்க.
ம்.
இந்த எக்ஸாமில் தேர்வு முடிஞ்சு, நேர்முக தேர்வு முடிஞ்சு வேலைக்கு வருகிற பொழுது மறுபடியும் கண்ணின் கருவிழியையும் ரேகையும் பதிவு செய்யணும். கியூவில் நூறு பேர் நின்றுட்டு இருந்தவங்க கொஞ்சம் பேரை காணோம், ஓடி போயிட்டாங்க. நான் சொல்கிறது எங்கன்னா, சென்னையில் நுங்கம்பாக்கத்தில் வருமான வரி அலுவலகத்தில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை சொல்லுகிறேன்.
ஓஹோ.
என்னடா இப்போ ஓடி போயிட்டானா? ஏன்னா அவன் பரீட்சை எழுதுன வேற வேலைக்கு ஆமாம், பரீட்சை எழுதுன ஆள் மாறாட்டம் செய்து தேர்வு எழுதிவிட்டு தே வேலையில் சேருவதற்கு வேற ஆள் வந்துட்டான்.
வேற எழுதுவாங்க, இவங்க எழு எழுத வந்து ஆ.
இப்போ கருவிழி கருவிழியையும் கைரேகையும் வைக்க சொன்னா அவன் எப்படி வைப்பான்?
வசூல் ராஜா. கண்டிப்பா.
அதனால ஓடி போயிட்டான். நான் தௌசண்ட் லைட் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துருக்குறோம். ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். அது மாதிரி சில தவறுகளும் நடக்கிறது.
ஓகே.
அதனால் வந்து அந்தந்த மொழிகளில் அந்த யாருக்கு பரிச்சயம் இருக்கிறதோ அந்த ஊழியர்களால் தான் சிறப்பாக பணி செய்ய முடியும். அதனால் இதில் வந்து இதில் தேசியம்லாம் கிடையாது. இதில் வேலை தேசியத்துக்கு அர்த்தம் அது இல்லைம்மா.
தேசியத்தை தானே சார் கொண்டு வராங்க இங்க காங்கிரஸ். ஆ.
தேசியங்கிறன்னா அர்த்தம் என்னன்னா, தமிழ் ஒரு தேசிய மொழி, தமிழ் கலாச்சாரம் ஒரு தேசிய கலாச்சாரம்.
ம்.
தேசியம் என்பது பல்வேறு மொழிகளையும் பல்வேறு கலாச்சாரத்தையும் கொண்டதுதான் தேசியம் என்பது.
ம், ம், ம்.
இப்போ இன்னைக்கு வந்து பல மொழிகள் பேசுகிறார். இந்தியாவை வந்து ஒரு நாடு என்று சொல்ல மாட்டார்கள், ஒரு கண்டம் என்று சொல்வார்கள், ஒரு துணைக்கண்டம் என்று சொல்வார்கள். ஏன் அப்படி துணைக்கண்டம்னு சொல்றாங்கன்னா, பல மொழிகள் பேசுகிற நாடு, பல இனக்குழுக்கள் இருக்கிற நாடு.
கண்டிப்பா.
நீங்கள் வடகிழக்கு மாநிலங்களில் இருப்பவருடைய பண்பாட்டுக்கும் தெற்கு மாநிலங்களில் இருப்பவருடைய பண்பாட்டுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம். அதான் வேற்றுமையில் ஒற்றுமை என்று சொல்வது. அந்த வேற்றுமையில் ஒற்றுமை தான் தேசியமே தவிர அதை மேலும் மேலும் பிரிப்பது அல்ல.
ஸோ பிரிக்கிறது தானே சார் ட்ரை பண்றாங்க.
அதை நம்ம தவறுன்னு சொல்கிறோம். அதை எதிர்த்து பெரிய போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அது நிச்சயமாக யாரும் இந்தியாவை பிரிக்கவே முடியாது.
இந்தியா கூட்டணி காங்கிரஸ் அங்க இருக்காங்க, அவங்க ஏதாவது கே சொல்லல சார் வெளியே இதுதான் நடக்குது அப்படிங்கிறதையாவது வெளியே சொல்லல.
நீ இப்போ அண்மையில் நீ அரசியல் பேசுகிறனால நான் பேசுகிறேன்.
ம்.
நான் அதை நீங்கள் இப்போ அண்மையில் மத்திய அரசாங்க அலுவலகத்துக்கு deputy secretaries, directors, assistant secretaries வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க.
ஆ, கண்டிப்பா. ஆ. ம்.
யூபிஎஸ்சியில் நோட்டிஃபை பண்ணுறாங்க. அதை கொண்டு வந்தது யாருன்னா பாஜக.
ம்.
ஃபிக்ஸ்டு டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட், இந்த வார்த்தையில் அதை எப்படி தமிழில் சொல்கிறது? குறிப்பிட்ட நாட்களுக்கு மட்டும் வேலையில் இருப்பான், ஃபிக்ஸ்டு டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட்.
ஆ.
இன்னொரு வார்த்தை லேட்டரல் என்ட்ரி என்று ஒரு வார்த்தை.
ம்.
லேட்டரல் என்ட்ரின்னு சொன்னால் ஒரு செயலாளர் பதவிக்கு ஜாயிண்ட் செக்ரட்டரி அண்டு எபோ இப்போ நோட்டிஃபை பண்ணியிருக்காங்க யூபிஎஸ்சியில். இது கொண்டு வந்தது பாஜக, அதை எதிர்ப்பது காங்கிரஸ்.
ம். ம்.
உங்களுக்கு நீ அரசியல்னால நான் சொல்கிறேன்.
கண்டிப்பா சார்.
என்ன நான் லேட்டரல் என்ட்ரின்னு சொன்னால் ஜாயிண்ட் செக்ரட்டரி லெவலுக்கு வேலை, அது ஐஏஎஸ் அதிகாரி வேலை அல்லது ஐபிஎஸ் அதிகாரி வேலை அல்லது ஐஆர்எஸ் அதிகாரி வேலை, அந்த வேலைக்கு வெளியில் எக்ஸிக்யூட்டிவாக இருக்கிறவனா எடுக்கலாமா?
ம். ஓஹோ.
இப்போ அதானி கம்பெனிலேருந்து ஒருத்தர் எடுத்தீங்கன்னா என்ன ஆகும்?
இப்போ வந்து செபியோட சேர்மன் அவங்க பேர் என்ன என்ன பக்சி
மா- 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 இது புஜ்- மாதவி புஜ்.
மாதவி புச் மாதவி புச். அந்த மாதவி புச் எங்கே இருந்தவங்கன்னா சிங்கப்பூரில் அதானி கம்பெனியில் வேலை பார்த்தவங்க. அவங்கள நேராக கொண்டு வந்து போட்டீங்க. இவ்வளோ நாள் நம்ம யாரை போட்டோம்? ஐஏஎஸ் அதிகாரிகள், ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட் நிதித்துறையில் அனுபவம் உள்ள மூத்த ஐஏஎஸ் அதிகாரிகள் தான் செபியோட சேர்மனாக போட்டீங்க. ஆனால் அதுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க? சிங்கப்பூரில் இந்த அம்மாவை போய் கூப்பிட்டு வந்து இங்கே உட்கார வச்சிங்க. அதனோட விளைவு என்னங்கிறத நம்ம பார்த்தோம்.
பார்த்தாச்சு.
இப்போ மத்திய அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க? லேட்ரல் என்ட்ரி என்ற பெயரில் secretary, joint secretary, deputy secretary, அதே மாதிரி டைரக்டர் போஸ்ட் நாற்பது இடத்துக்கு வெளியில இருந்து ஆளை எடுக்கிறேங்கிறாங்க. அதை இன்னைக்கு இந்தியா கூட்டணி எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது. அதில் ரெண்டு விஷயங்கள் இருக்கிறது. அவன் வேலைக்கு வந்தால் யாருக்கு உண்மையாக இருப்பான்? இப்போ நான் வந்து ரிலையன்ஸ் கம்பெனி எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர், என்ன நீங்கள் வந்து ஜாயின்ட் செக்ரட்டரி அங்கே எடுத்தீங்கன்னா நான் யாருக்கு லாயலாக இருப்பேன்?
ரிலையன்ஸுக்கு தான்.
ரிலையன்ஸுக்கு தான் இல்லைங்களா? இப்போ அது மாதிரி தனியார் துறையில் இருப்பவரை எடுப்பது முதல்ல ஒரு தப்பு. அதுக்கப்புறம் சமூக நீதி கோட்பாடுன்னு ஒன்று இருக்குது. பத்து பேருக்கு வேலை கொடுத்தீங்கன்னா அதில் வந்து பதிமூணு பர்சன்ட்டுக்கு வந்து தாழ்த்தப்பட்டவருக்கு வேலை கொடுக்கணும், ஏழரை பர்சன்ட்டுக்கு ஆதிவாசிகளுக்கு வேலை கொடுக்கணும். இப்போ நீ நாற்பது பேருக்கு வேலை கொடுக்கும்போது நீ சமூக நீதியும் அடிச்சிட்டீங்க. ஒரு பக்கம் சமூக நீதி கோட்பாடு, இன்னொரு பக்கம் கார்பரேட்டுக்கு ஆதரவான நிலைப்பாடு. இதை நம்ம எதிர்க்கிறோம், இந்தியா கூட்டணி எதிர்க்கிறது.
எதிர்க்கிறாங்க சார். வெளியே அது வெளியே காமிக்கிறது பார்த்தா காங்கிரஸ் இந்தியா கூட்டணியில இருக்கிறாங்க, அவங்க அங்க இருந்துட்டு தமிழர்களுக்காகவும் அங்க இருக்கிறவங்களுக்காகவும் எதுவுமே பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தானே சார் பேச்சு வருது வெளியே.
அது வெளியில் என்ன வேணாலும் பேசலாம்.
ம்
நேத்திக்கு ராகுல் காந்தியோட ஸ்டேட்மெண்ட், இந்த லேட்ரல் என்ட்ரி வேலைக்கு, அதுக்கு தமிழ் பேர் எனக்கு தெரியல, அந்த வேலைக்கு ஆள் எடுப்பதை பற்றி ரொம்ப மிகச்சிறப்பாக எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்.
ம் ம் ஓகே.
சமூக நீதியை கோட் பண்ணி எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறார். ராகுல் காந்தி பாராளுமன்றம் பேசுனதெல்லாம் நீங்கள் மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
ம் ம் ம்
அவருடைய பேச்சு இருக்கு பாருங்க, you will never ever rule Tamil Nadu என்று பேசியிருக்கிறார்.
ஆ
நீங்கள் எந்த காலத்திலும் பாஜக தமிழ்நாட்டை ஆட்சி செய்ய முடியாது.
ஆள முடியாது.
அவருடைய பண்பாடு மிக உயர்ந்தது, அவருடைய மொழி மிக உயர்ந்தது, அதை நீங்கள் யாரும் அடிமைப்படுத்த முடியாது என்றே பேசியிருக்கிறார். அதனால் அவர் பேசலைன்னு சொல்லலாம் முடியாது.
இப்ப அவசர அவசரமா இப்படி ஒரு சட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க சார், அதுக்கு என்ன காரணம்?
அதுக்கு அதான் அதுக்கு வந்து பல காரணங்கள் இருக்குமா.
ஓகே.
அதுக்கு முதல் காரணம் வேலை இல்லா திண்டாட்டம்.
ம்
உத்தியோகம் புரு புருஷ லட்சணம் என்று கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க.
ம்
வேலை கிடைச்சாதான் அவனுக்கு கல்யாணமே ஆகும்பாங்க.
ம்
அதான் உத்தியோகம் புருஷ லட்சணம்னு சொல்லுவாங்க.
ம்
இன்றைக்கி வேலை இல்லாமல் இருக்கிற இளைஞர்களோட நிலைமையை நினச்சி பாருங்கள். அண்டா குண்டா அடகு வச்சு அம்மா தாலியை சேர்த்து வச்சு எம்ஏபிஏ படித்தாச்சு, எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிஞ்சாச்சு, இன்டர்வியூ கண் துடைப்பு, எம்ப்ளாய்மெண்ட்டோ கைவிரிப்புன்னு நாங்கள் படிக்கிற காலத்தில் பாடணும். இன்றைக்கி அதே நிலைமை மாறாமல் இருக்கிறது. இந்திய நாட்டில் ஐம்பது கோடி பேர் வேலை செய்ய தயாராக இருக்கிறாங்க. ஆனால் அந்த ஐம்பது கோடி பேருக்கு வேலை கொடுக்க இந்திய அரசாங்கம் தயாராக இல்லை. ஆறரை கோடி தொழிற்சாலைகள் இந்தியாவில் இருக்கிறது.
ஆனால் படித்தவர்களுடைய வேலையில்லா திண்டாட்டம் நாற்பத்தஞ்சு சதவீதம் இருக்குது. அப்போ வட இந்தியா முழுவதும் ஒரு காலத்தில் என்ன சொன்னாங்கன்னா ஹிந்தி படித்தா தான் வேலை கிடைக்குன்னாங்க. ஆனால் ஹிந்தி படித்தவங்களாம் ஹிந்தி படித்த மா ஹிந்தி மாநிலத்தில் வேலை இல்லாமல் தமிழ் படித்த மாநிலத்தில், மலையாளம் படித்த மாநிலத்தில், தெலுங்கு படித்த மாநிலத்தில், கர்ண கன்னடம் படிக்கிற மாநிலத்துக்கு வேலைக்கு வந்துட்டாங்க. அது காரணமே வேலையில்லா திண்டாட்டம் தான். இவர்கள் வருவதனால் அங்கே இருக்கிற மக்களுடைய வேலை பாதிக்கப்படுமோ என்ற ஒரு அச்சம்தான். அதுபோக இந்த சட்டம் என்பது அதிகார வர்க்கத்தில் இருப்பவர்களுக்கு பொருந்தாது, உயர்நிலையில் இருப்பவர்களுக்கு பொருந்தாது. இந்த சட்டம் என்பது சாதாரண தொழிலாளர்களுக்கு தான், குரூப்ஸ் அண்ட் டி ஊழியர்கள்.
சிடி
அதே அது மட்டும் இல்லாமல் ஜிக் ஒர்க்கர்ஸ்னு ஒரு வார்த்தை, அது வந்து இப்போ எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டிய வார்த்தை.
அப்படின்னா என்ன சார்?
ஜிக் ஒர்க்கர்ஸ் என்று சொன்னால் இந்த எடுபிடி வேலை செய்பவர்கள், எந்த சட்ட கூலியும் இல்லாதவர்கள், சட்டப்படியான வேலை நேரம் இல்லாதவர்கள், சட்டப்படியான சம்பளம் இல்லாதவர்கள், இவங்களுக்கு பேர் என்ன? Gig workers. இப்போ வந்து வட மா வடகிழக்கு மாநிலத்திலேருந்து ஒரு பையன் வந்து கட்டிட தொழிலாளியாக வேலை செய்கிறான். ஒரிசாவிலேருந்து ஒரு பையன் வந்து கட்டிட தொழிலாளியாக வேலை செய்கிறான். அவனுக்கு சம்பளம் எவ்வளவு? யாரும் நிர்ணயமே செய்யலை. இன்னும் சொல்ல போனால் இந்த கொரோனா காலத்தில் தென் மாநிலங்களிலிருந்து கொரோனா வந்தவுடன் சொந்த ஊருக்கு திரும்பியவர்கள் எப்படியெல்லாம் அலைஞ்சாங்கன்னு நமக்கு தெரியும். ரயிலில் போகும்போது செத்து கிடந்தாங்க, நடந்து போய் செத்தாங்க, தண்ணி குடிக்க இல்லாமல் செத்தாங்க, உணவு இல்லாமல் செத்தாங்க. அப்படி வந்த ஒர்க்கருக்கு ஒர்க்கர்ஸ் இருக்காங்க, அவங்க தான் ஜிக் ஜிக் ஒர்க்கர்ஸ்ன்னு சொல்லுவோம். இசட்ஐஜி ஜிக் ஒர்க்கர்ஸ். அவங்களுக்குன்னா சட்ட பாதுகாப்பு எதுவுமே கிடையாது. ஆனால் இவர் சொல்லுவது அவர்களுக்கு அல்ல. சட்டப்படியான கம்பெனி, அதாவது கம்பெனிஸ் ஆக்ட் படி உருவாக்கப்பட்டிருக்கிற கம்பெனி வேலைகளுக்கான வேலையை பற்றி அதிலும் கடைநிலை ஊழியர்களுக்கும் மூன்றாம் நிலை ஊழியர்களுக்கும் தான் சொல்லியிருக்காரு. இது வந்து பொதுவான சட்டம் இல்லை.
இப்போ வந்து நீங்க வந்துட்டு ஒரு விஷயம் வந்து தெளிவா சொல்லியிருக்கீங்க. இந்த விஷயத்துக்காக தான் இவங்க இந்த சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அங்க இருக்க கர்நா கர்நாடகால இருக்கிற சிடி ஊழியர்களுக்கு மட்டும், ஸ்கில் அண்ட் நான் ஸ்கில் ஊழியர்களுக்கு தான் இது கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்றீங்க. மற்றபடி அந்த அந்த இடத்துல இப்போ அதர் லாங்குவேஜ் பேசுறவங்க, ஒரு வட இந்தியரோ இல்ல ஒரு தெலுங்கு பேசுறவனோ ஒரு ஆந்திரால இருக்கிற பீப்புளோ யாரோ ஒருத்தவங்க போய் அதுக்கு அப்ளை பண்றாங்க, அவங்க அவங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்களா இல்ல அந்த கர்நாடகால இருக்கிறவங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுப்பாங்களா?
இல்லை, இப்போ அந்த சட் அந்த சட்டத்தை நிறுத்தி வைத்து விட்டார்கள்.
ம் ம்
அதனால் இந்த கேள்வியே எழவில்லை. அதனால் எப்பொழுதும் போல் எப்படி வேலை செய்வாரோ அப்படி வேலை செய்து கொண்டிருக்கலாம்.
ஓகே,
இப்போ அவங்க பா அவங்களுடைய கேபினட்டே அதை ஒத்தி வைத்திருக்கிறது.
சரி சார். நிறைய இடங்கள்ல வந்து நடுவுல வந்து வாட்டாள் நாகராஜன் அவர்கள் இந்த தமிழர்கள் அப்படின்னு பேச்சு ஏன் வெளியே வருதுன்னா, அந்த இடத்துல வாட்டாள் நாகராஜன் அவர்கள் தமிழர்களுக்கு நிறைய முட்டுக்கட்டை போடுறாரு. சோ அதனால வந்து தமிழர்களை வந்து கர்நாடகா புறக்கணிக்குது அப்படிங்கிற ஒரு பேச்சுலதான் வருது.
அதாவது அதாவது இன வெறியர்கள் எல்லா மாநிலத்திலும் உண்டு, எல்லா தேசத்திலும் உண்டு.
ம் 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 ம்
அங்கே வாட்டாள் நாகராஜ் இருக்கலாம், இங்கே சீமான் கூட இருக்கலாம்.
ஆஹா ம் ம்
ஆ சீமான் அப்படின்னு பேசுவார், ஆ தமிழன் தமிழம்பா, அதெல்லாம் இல்லை. நீங்கள் அதாவது நீ பார்த்தீங்கன்னா விலை தமிழன், தெலுங்கன், கன்னடியன் என்று பார்த்து விலை ஏறுவதில்லை. நல்லா கவனிங்க. பணக்காரனாக இருக்கிறவன் எல்லாரும் ஒன்றா இருக்கிறான். நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற நாராயணமூர்த்தியும் அங்கே இருக்கிற அதானி ஒன்றாக இருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் யாரை பிரிக்கிறீங்கன்னா சாதாரண மக்களை தான் பிரிக்கிறீங்க. அதனால் தீவிரவாதம், இன தீவிரவாதம் என்பது எல்லா காலங்களிலும் இருந்திருக்கிறது. ஹிட்லரிலிருந்து இன்று வரை அது இருக்க தான் செய்யும். அதற்காக தமிழர்களையும் கன்னடர்களையும் அடித்துக்கொள்ள தூண்டுவது என்பதெல்லாம் முட்டாள்தனம். அதை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம்.
கண்டிப்பா சார், தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.